இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
வேட்புமனு தாக்கல் இன்று மாலை நிறைவு. தமிழகம் புதுச்சேரியில் லோக்சபா தேர்தல் வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. ஒரு வாரமாக வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. இதுவரை 700க்கும் அதிகமானோர் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். வேட்புமனு தாக்கல் இன்று மாலை 3 மணியுடன் நிறைவடைய உள்ளது. வேட்புமனுக்கள் நாளை பரிசீலனை செய்யப்படுகிறது. வேட்புமனுக்களை திரும்பப் பெற கடைசி நாள் மார்ச் 30 என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் மாலை வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷன் மறுப்பு. லோக்சபா தேர்தலில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி அக்கட்சியின் பொதுச் செயலர் வைகோ ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி SP Gangapurwala, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அடங்கிய முதல் பெஞ்ச் முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. மதிமுக அளித்த விண்ணப்பம் மீது இன்று காலை 9 மணிக்குள் இந்திய தேர்தல் கமிஷன் தகுந்த முடிவெடுக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நிலையில் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் கமிஷன் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஒரு தொகுதியில் மட்டுமே போட்டியிடுவதால் அந்த சின்னத்தை ஒதுக்க முடியாது என மதிமுக வழக்கறிஞர்களுக்கு இமெயில் மூலம் பதிலளித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு ஹைகோர்ட்டில் மதியம் விசாரணைக்கு வருகிறது. அப்போது சின்னம் கேட்டு முறையிடுவோம் என துரை வைகோ தெரிவித்துள்ளார். மாநில தலைவரே நிற்கிறார், ஓட்டுக்கு எவ்வளோ தருவீங்க? பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை கோவை லோக்சபா தொகுதியில் போட்டியிடுகிறார். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட தரமாட்டேன் என திட்டவட்டமாக அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாரதிய ஜனதாவினர் திராவிட கட்சிகள் மீது குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். திராவிட கட்சிகள் ஓட்டுக்கு பணம் என்ற நடைமுறையை மக்களிடம் புகுத்திவிட்டனர். இதனால் கிராம மக்கள் எங்களிடம் திராவிட கட்சிகள் கொடுப்பதை கொடுக்கட்டும், மாநில தலைவரே நிற்பதால் நீங்கள் எவ்வளவு கொடுப்பீர்கள் என கேட்கின்றனர். பணம் கொடுப்பதை பொறுத்து உங்களுக்கே ஓட்டு போடுகிறோம் என சொல்கின்றனர். அவர்களுக்கு எங்களால் பதில் சொல்ல முடியவில்லை. பணம் கொடுப்பதை அரசியல் கட்சிகளின் கடமையாக அவர்கள் கருதுகின்றனர் என கூறினர். ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் என்கிற அண்ணாமலையின் சபதம் ஊழல் முறைகேடுகளுக்கு எதிராக அமைந்துள்ளது. இருந்தாலும் திராவிட கட்சிகளின் பணப்பட்டுவாடாவுக்கு மத்தியில் எடுபடுமா என்ற கேள்வியும் உள்ளது. குக்கிராமங்கள் வரை பரவியுள்ள ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் குறித்து பாரதிய ஜனதாவினர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். நேருக்கு நேர் சந்திக்க திராணியற்ற கோழைகள். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தஞ்சை லோக்சபா தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் தஞ்சையில் நடந்தது. ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவும் OPS ஆதரவாளருமான வைத்திலிங்கம் கூட்டணி கட்சி சார்பில் ஆலோசனை வழங்கினார்.
அதாவது ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் OPS பெயரில் பல பேர் சிலர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
இது யார் செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அவர்கள் நேருக்கு நேர் சந்திக்க திராணியற்ற கோழைகள் தூண்டுதலின் பேரில் இவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் ராமநாதபுரத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வாக்காளர்களும் இவர் இங்கே நின்றதை, ராமநாதபுரத்தில் வேட்பாளராக அண்ணன் இருக்கிறார் என்று கேட்டவுடன் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு வாக்காளர்களும் எண்ணுகிறார்கள். அது இவர் என்ன சின்னத்தில் நிற்கின்றாரோ அந்த சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள். குறைந்தது 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அதே எப்படி ராமநாதபுரத்தில் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற வைப்போம் என்று பாரதிய ஜனதாவினர் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்களோ, அதுபோல அருமை சகோதரர் கருப்பு முருகானந்தத்தை தஞ்சை பாராளுமன்றத்தில் வெற்றி பெற நாங்களும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் உறுதியேற்றிருக்கின்றோம்.
வெக்கப்படாம கையை தூக்குங்க, அமைச்சரால் பெண்கள் அப்செட். தருமபுரி மேற்கு மாவட்ட திமுக செயலர் பழனியப்பன் தலைமையில் தருமபுரி லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளர் மணி அறிமுக கூட்டம் அருகில் நடந்தது. கூட்டத்தில் அமைச்சர் பன்னீர்செல்வம் பேசினார். டிக்கெட் இல்லாமல் பஸ்ஸில் இலவசமா போறவங்க வெக்கப்படாம கையை தூக்குங்க. மாதம் 1000 ரூபாய் பெறும் தாய்மார்கள் வெட்கப்படாமல் கையை தூக்குங்கள் என்றார். அங்கு கூடியிருந்த பெண்கள் கை தூக்கிய பிறகு மீண்டும் பேச ஆரம்பித்தார். இதுதான் திமுக சாதனை. தருமபுரி மாவட்டத்தில் 1989 கருணாநிதி மகளிர் சுய உதவிக்குழுவை உருவாக்கினார். நானே இந்த மண்டபத்தில் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு பல கோடி ரூபாய் கடன் வழங்கியுள்ளேன். ஆண்களை நம்பி கடன் கொடுப்பதில்லை, உங்களை நம்பித்தான் கடன் கொடுக்கின்றனர். பெண்கள் ஆதரவு ஸ்டாலினுக்குத்தான் உள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் 2,75,000 பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் என்ன செய்தனர்? முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் வீடு தேடி பணம் வருகிறது என அமைச்சர் பேசினார். வெட்கப்படாமல் கையை தூக்குங்கள் என திரும்ப திரும்ப பேசியதால் கூட்டத்தில் பங்கேற்ற பெண்கள் அதிருப்தியாகி வீட்டுக்கு புறப்பட தயாராகினர். அவர்களை திமுக நிர்வாகிகள் அமர சொன்ன போதிலும் கண்டு கொள்ளாமல் மண்டபத்திலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறினர். ஏற்கனவே பெண்கள் பஸ்ஸில் இலவசமாக பயணம் செய்வதை அமைச்சர் பொன்முடி ஓசி என விமர்சித்திருந்தார். இப்போது அமைச்சர் பன்னீர்செல்வமும் அதே தோரணையில் பேசியது சலசலப்பை உண்டாக்கியுள்ளது.
கணக்கு போட்ட அரசியல் கட்சிகள் மாறிய கிருஷ்ணகிரி தேர்தல் களம். கிருஷ்ணகிரியில் சிட்டிங் எம்பியாக இருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த செல்லக்குமார். செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த இவர் காங்கிரஸ் மேலிடத்திற்கு நெருக்கமானவர். கிருஷ்ணகிரி ரயில் திட்டத்துக்கு உழைத்துள்ளதாக கூறி மீண்டும் சீட்டு கேட்டு வந்தார். கிருஷ்ணகிரியில் ஒரு வேட்பாளரை எதிர்க்க அதே சமூகத்தைச் சேர்ந்தவரை மற்ற அரசியல் கட்சிகள் களமிறக்கும். அதன்படி கிருஷ்ணகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக ஆரிய வைசிய செட்டியாரான நரசிம்மன், அதிமுக வேட்பாளராக நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் களமிறக்கப்பட்டனர். காங்கிரஸ் வேட்பாளராக எதிர்பார்க்கப்பட்ட செல்லக்குமாருக்கு பதிலாக நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ கோபிநாத் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்.
காங்கிரஸ் பாரதிய ஜனதாவில் செட்டியார் சமூகத்தினர் நிறுத்தப்பட்டு மற்ற சமூகத்தினர் ஓட்டுகளை பெற மோதுவர் என்ற நிலை மாறி இப்போது அதிமுக காங்கிரஸில் நாயுடு சமூகத்தினர் நிறுத்தப்பட்டு தேர்தல் களம் வேறு திசையில் சென்றுள்ளது. கிருஷ்ணகிரியில் 25% ஓட்டுகளை வைத்துள்ள வன்னியர்களுக்கு பெரிய கட்சிகளில் சீட்டு வழங்கப்படவில்லை. இதனால் கட்சிகளை தாண்டி மற்ற சமூகத்தினரின் ஓட்டுகளை எந்த வேட்பாளர் பெறுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பெங்களூரு குண்டுவெடிப்பு குற்றவாளிகளை நெருங்கும் NIA. Bengaluru Rameswaram cafe குண்டுவெடிப்பு தொடர்பாக NIA அதிகாரிகள் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். இதில் தொடர்புடைய முசவீர் ஹுசைன் ஷாஹிப், அப்துல் மாத்ரின் தாஹா இருவரும் NIA அதிகாரிகளால் தேடப்பட்டு வரும் கர்நாடகாவைச் சேர்ந்த பழைய குற்றவாளிகள் என்பது தெரியவந்தது. அவர்கள் இரண்டு பேரும் பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு முன்பு சுமார் ஒரு மாதம் சென்னையில் தங்கியிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்னையில் அவர்கள் எங்கெல்லாம் தங்கியிருந்தார்கள், யாருடைய உதவியில் தங்கியிருந்தார்கள், யாரையெல்லாம் சந்தித்தார்கள் என பல்வேறு கோணங்களில் NIA அதிகாரிகள் விவரங்களை சேகரித்து வந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தில் இன்று காலை முதல் 5 இடங்களில் சோதனை நடத்தப்படுகிறது. சென்னையில் 3 இடங்களிலும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் 2 இடங்களிலும் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மண்ணடி மூட்டைக்காரன் தெரு, முத்தியால்பேட்டை விநாயகர் கோயில் தெருக்களில் உள்ள வீட்டிலும், திருவல்லிக்கேணி பகுதியில் அவர்கள் இருவரும் தங்கியிருந்த விடுதியிலும் சோதனை நடக்கிறது. பெங்களூரைச் சேர்ந்த சிறையில் இருக்கும் குற்றவாளி மெஹபூப் பாஷா, பீகார் சிறையில் இருக்கும் குற்றவாளி காஜா மொய்தீன் ஆகியோரின் கூட்டாளிகள் உதவியுடன் தான் சந்தேகப்படும் இருவரும் சென்னையில் தங்கியிருக்கலாம் என்ற கோணத்திலும் சோதனை நடப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கெஜ்ரிவால் கைது விவகாரத்தில் மூக்கை நுழைக்கும் அமெரிக்கா. டெல்லி புதிய மதுபான கொள்கை வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கடந்த 21ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை 28ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்து சிறப்பு நீதிபதி உத்தரவிட்டார். கெஜ்ரிவால் கைது நடவடிக்கைக்கு பல்வேறு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சகமும் கருத்து தெரிவித்திருந்தது. இந்தியாவின் உள் விவகாரங்களில் தலையிடுவதாக ஜெர்மனி அரசுக்கு இந்திய அரசு கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்த விவகாரத்தில் இப்போது அமெரிக்காவும் கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கேள்விக்கு அமெரிக்க செய்தி தொடர்பாளர் இமெயிலில் அளித்துள்ள பதிலில், கெஜ்ரிவால் கைது தொடர்பான நடவடிக்கைகளை அமெரிக்க அரசு கவனித்து வருகிறது. இந்த வழக்கில் நியாயமான வெளிப்படையான விசாரணை நடத்தப்படுவதையும் சிறையில் இருக்கும் டெல்லி முதல்வருக்கு சரியான நேரத்தில் சட்ட உதவி கிடைப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். கொள்ளையடிக்க மாஸ்டர் பிளான், வீடு புகுந்து தூக்கிய போலீஸ். கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள சேரன் நகர் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் அப்பகுதியில் நின்று கொண்டிருந்த காரை சோதனை செய்தனர். காரில் பட்டா கத்திகள் இருப்பதை பார்த்த போலீசார் கார் குறித்து விசாரித்தனர். அப்பகுதியில் தங்கியிருந்த கும்பல் ஒன்று காரை அங்கு நிறுத்திச் சென்றது தெரிந்தது. அந்த கும்பல் தங்கியிருந்த வீட்டினுள் அதிரடியாக நுழைந்த போலீசார் வீட்டினுள் இருந்த 8 பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து பட்டா கத்திகளை பறிமுதல் செய்தனர். அவர்கள் காரமடை சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயுதங்களை பயன்படுத்தி கொள்ளையடிக்க திட்டமிட்டதும் இதற்காக கேரளாவிலிருந்து கார் ஒன்றை திருடி வந்ததும் விசாரணையில் தெரிந்தது. 8 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.